டைட் பண்ணுங்க. நல்லா டைட் பண்ணதுக்கப்புறம் லாக் பண்ணுங்கள். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம பெட்டி வேறு இடத்துக்கு மாற்றுறங்க. இந்த தோட்டத்தில் வந்து கம்பி வேலி போடுறதா சொல்லி போட்டு வேறு இடத்துக்கு மாற்றுறங்க. நல்லா டைட் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி நல்லா ஃபுல் டைட் பண்ணிக்கணுங்க. ஃபுல் டைட் பண்ணிவிட்டு அப்புறம் லாக் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து வேறு இடத்துக்கு எடுக்க முடியுங்க. நல்லா சவுண்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வர மாதிரி வச்சுக்கணும். ஏன்னா வண்டியில் போகும்போது லாக் பண்ண வண்டியில் போகும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி லாக் பண்ணிக்கணுங்க. லாக் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம டைட் பண்ணிட்டோம்னா தான் நம்ம வண்டியில் கொண்டு போகும்போது நல்லா எங்கேயும் லீக்கேஜ் ஆகாமல் இருக்குங்க. அப்புறமா வந்து பகல்லேயே வந்து எங்கெங்கே ஓட்டை இருக்கோ அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மண் வச்சு அடைச்சிக்கணும். கம்ப்ளீட்டாக வந்து சின்ன ஓட்டையெல்லாம் மண் வச்சு அடைச்சிக்கணும். இல்லைன்னா வண்டி போகும்போது உதறிட்டே இருக்கும். உதறும் போது நம்மளுக்கு வந்து தேனி பூரா வெளியில் வந்துடுங்க. இதில் சின்ன பெட்டி வச்சுருக்குறேங்க. இது பார்த்திங்கன்னா இப்படி கம்ப்ளீட்டாக நீட்டாக வச்சுருக்கேன் பார்த்திங்களா. இல்லைன்னா ஒரு சின்ன ஓட்டை இருந்தாலும் உள்ளே வந்து வண்டி குலுங்க குலுங்க ஒரு தேனியே வெளியே வந்துட்டு நம்மளை கொட்ட ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி நல்லா லாக் பண்ணிட்டோம்னாக்கா எவ்வளோ 500 கிலோமீட்டர் வேணாலும் நம்ம கொண்டு போய்க்கலாங்க. நம்ம நெய்வேலி முந்திரிக்கெல்லாம் கொண்டு போகும்போது இந்த மாதிரி தான் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. நம்மளை தான் யூடியூப்பில் பழைய வீடியோ இருக்குங்க. 7-8 வருஷத்துக்கு முன்னாடி போட்டது வீடியோவில் இருக்குது. நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி எப்படி பேக் பண்ணி கொண்டு போய் காட்டுக்குள்ளே இறக்குறது, தேன் எடுக்கிறது எல்லாமே இருக்குங்க. இந்த மாதிரி வந்து நீட்டாக பேக் பண்ணோம்னா நம்ம 1000 கிலோமீட்டர் வேணாலும் கொண்டு போய்க்கலாங்க. இந்த மாதிரி பெரிய டொயினாக போட்டுக்கணும். பார்த்திங்கன்னா பெரிய டொயினாக போட்டு இந்த மாதிரி லாக் பண்ணிட்டோம்னாக்கா, நல்லா டைட் பண்ணிட்டோம்னாக்கா எவ்வளோ தூரம் போனாலும் லீக்கேஜ் ஆகாதுங்க. நைட் டைம் வந்து ஒவ்வொன்றும் வெளியில் வந்து பயங்கரமாக கொட்டுங்க. அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி பேக் பண்ணிக்கிறோம். ஈரமண்ணை வச்சு இந்த மாதிரி அடைச்சிட்டோம்னாக்கா அந்த வெளியில் இருக்கிற தேனி வந்து 1 2 ஒட்டிகிட்டே இருக்குங்க. மற்றதெல்லாம் அப்படியே ஒட்டி எப்படி லீக்கேஜ் ஆகி வெளியில் வந்து அப்படி கூடையாட்டம் ஒட்டிக்குங்க. இறக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னாக்கா கொட்டுங்க. அப்புறம் நைட் டைம் வந்து ரொம்ப தீப்பட்ட மாதிரி வலிக்கும். நைட் டைம் கொட்டுச்சு அப்படின்னாக்கா தீப்பட்டை எப்படி வலி இருக்குமோ அதே மாதிரி வலி இருக்குது. இது அப்படியே தான் நம்ம ஏற்றிக்க வேண்டியதுங்க. நல்லா அமுத்தி விட்ரு. என்ன போகிற போது வேகத்தடையெல்லாம் அடிக்கிற போது நம்ம வெளியில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து அதனால தான் வண்டி வந்து இந்த பெட்டி இருக்கிற தனி சின்ன வண்டி வந்து வச்சுருக்குறோங்க. ரேடியல் டயரு, ஜேக்கப்ஸரு அந்த மாதிரி ஏர் கம்மியாக வச்சு ஏற்றணும். இதெல்லாம் நம்ம பழைய வீடியோவில் சொல்லியிருப்போம், அதெல்லாம் பாருங்கள். ஓகே, இதை ஏற்றிக்கலாங்க. பாருங்கள், அப்படியே எடுத்துகிட்டு பார்த்தீங்களா, வாசலை வெளியே விட்டுங்க. அப்படியே போய் கீழே பார்த்துப்பாங்க. ஸ்டாண்ட் இருந்து தட்டி விட்டுற போது இருட்டுக்குள்ளே வந்து ஸ்டாண்டு தட்டி விட்ரு. அதுக்காக தான் நம்ம வந்து இருட்டுக்குள்ளே நல்லா தெரியணும் அப்படிங்கிறக்காக வெள்ளை கலர் அடிச்சுக்கிறாங்க. கருப்பு கலர் அடித்தா தட்டி விட்ருங்க. அதனால் வெள்ளை கலராக இருந்தால் அப்படியே வச்சு தூக்குனா அப்படி தள்ளிடுங்க போயிடும்ல. அவ்வளோதாங்க. அப்படியே ஈயோடையே நம்ம வெளியே வந்தாச்சு, அப்படியே ஏற்றியாச்சு. அப்படி தூக்குனா அப்படி தள்ளிடுங்க. அவ்வளோதான். பார்த்து கீழே ஐ இருக்குது, கீழே வர ஒட்டிகிட்டு இருக்குது பாருங்க. இதை அதில் உஷ்ணம் அதிகமாக இருக்கிறனால இந்த மாதிரி ஒட்டிக்குது. அப்படியே தள்ளி விடுங்க. அங்கே போய் அப்படியே பறந்து தோட்டத்துக்கு போயிடும். அப்படியே அப்படியே கொஞ்சம் இன்னும் ஒரு இன்ச்சு உள்ளது இல்லைங்கன்னா டோர் போட்டுக்கலாம். அவ்வளோதான். தூக்குனா அப்படி தள்ளி விடுங்க. கீழே ஒரு கட்டை வச்சுக்கலாமா இல்லையா? ஒரு கல் ஒன்று எடுத்து வச்சுங்க கீழே. அவ்வளோதான். உள்ள வண்டியில் லோடு பண்ணி எல்லாமே அடைச்சாச்சுங்க. நீட்டாக பண்ணாச்சு. மழை வேறு வருது, மழை தூருது. மழை வந்து தூருது, மழை உழுகுது, துளி உழுகுது பார்த்தீங்களா. மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் பெட்டி மாற்றித்தான் ஆகணும். அது நம்ம வந்து ஒரு 80 கிலோமீட்டர் கொண்டு போய் அங்கே செஞ்சேரி மலையில் இறக்குறோங்க. இது நீ கூட்டம்னா நிறைய வருங்க. நல்லா வந்து எப்படி வருதுன்னு பாருங்கள். லைட் வெளிச்சத்துக்கு எல்லாம் எக்கச்சக்கமாக கேமராவுக்கு வந்து மோதிரு. அவ்வளோதான். சத்தம் பாருங்கள் எப்படி வருதுன்னு, பூரா வெளியில் வருது.